தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நலசங்கம் சார்பாக கவன ஈர்ப்பு பேரணி சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகில் எல்ஜி சாலை ரவுண்டானா தொடங்கி எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு மைதானம் வரையில் நடைபெற்றது. சங்கத்து தலைவர் சாமி செல்வமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மணல் லாரி சங்க கூட்டமைப்பின் தலைவர் எஸ் யுவராஜ், எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்க பொதுச் செயலாளர் சேலம் சரவணன், சென்னை கட்டுமான பொறியாளர் சங்கம் நிர்வாகி ஜெகதீசன், இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் தொழிலாளர் நல சங்க தலைவர் VN Kannan, Chengalpattu மாவட்ட மண் அள்ளும் இயந்திரங்கள் உரிமையாளர்கள் சங்க தலைவர் நாராயணன், அனைத்து மீனவர்கள் சங்க பொதுச் செயலாளர் டாக்டர் மனோகர், மாத்தூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நலசங்க தலைவர் திருஞானம், தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமைகள் சங்க தலைவர் வெங்கடேசன், துணைத் தலைவர் பாண்டியன், SLS earth movers மணி, ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கவன ஈர்ப்பு பேரணியில் பல்வேறு கோரிக்கைகள் அரசுக்கு முன்வைக்கப்பட்டன. பின்னர் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் எஸ் யுவராஜ் மற்றும் தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்க பொதுச் செயலாளர் சேலம் கே சரவணன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். தொழிலாளர்களின் சம்பளம், படி, வேலை நேரம் ஆகியவற்றை அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும், பேரிடர் காலங்களில் பணிபுரிய முறையான பயிற்சி வழங்க வேண்டும் என்றும், ஹைட்ராலிக் தொழிலாளர்கள், ஆபரேட்டர்கள் என அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்றும், அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் ஆபரேட்டர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். மேலும் மாநகராட்சி மற்றும் அனைத்து வகையான ஹைட்ராலிக் தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீடு 25 லட்சம் வழங்க வேண்டும் என்றும், கட்டுமானம் மற்றும் விவசாய பணிகள் ஈடுபடும் போது ஏற்படும் பிரச்சனைகளில் ஆபரேட்டர்கள் உரிமையாளர்களை கைது செய்யக்கூடாது என்றும், ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் பணிபுரிய அனுமதிக்க கூடாது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சேலம் மாவட்டம் சரவணன் என்னுடைய பெயரு. இப்ப வந்து இந்த இடத்துல வந்து நம்ம உரிமை மீட்பு பேரணி நடத்தியிருக்கோம். இந்த உரிமை மீட்பு பேரணி ஏன் நடத்தியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்வாதார ஆபரேட்டர்களுக்கு பல இடங்கள்ல வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது. உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு கட்டடம் இடிக்கிறதுக்கு நம்ம ஆபரேட்டர் ஒரு வேலைக்கு போறாரு. கட்டடம் இடிக்கிற இடத்துல கட்டடம் இடிக்கிற அந்த இடம் வேற ஒரு நபரா இருக்கு. நம்ம தினக்கூலிக்கு வேலைக்கு போறோம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா காவல்துறை உடனடியா வந்து எங்க ஆபரேட்டரை கைது செஞ்சு வச்சிருது. அப்படி இல்லாட்டி வாகனம் வச்சிருக்க கூட உரிமையாளரை கைது செஞ்சு வச்சிருது. உண்மையான சம்பந்தப்பட்ட கிரிமினல் அக்யூஸ்ட விட்டுறாங்க. அதாவது முக்கிய குற்றவாளியை விட்டுட்டு தினக்கூலிக்கு ஓட்ட வந்த ஆபரேட்டரை பிடிச்சி உள்ள வச்சிடறாங்க. வெறும் சம்பளமே 1000 ரூபாய் தான். அந்த 1000 ரூபாய் சம்பளமே பத்த மாட்டேங்குது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கேஸ் விலையிலிருந்து மின்சார விலையிலிருந்து எல்லாமே விலைவாசி ஏறுது. ஆபரேட்டருக்கு அடிப்படை சம்பளம்ன்றதே கிடையாது. கொஞ்சம் சம்பளம் சேர்த்து தாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டோம்னா உடனே அந்த ஆபரேட்டர் கொண்டு வந்து இறக்கிடுறான். ஏற்கனவே வாழ்வாதாரம் இந்த குட்டித்தோட்டத்துல வைக்கிற பூனை மாதிரி இந்த பக்கமா அந்த பக்கமானு சாவ கடந்துட்டு இருக்கு. நம்ம ஆபரேட்டர்கள் அமைப்புல 6 லட்சம் பேர் சங்கத்துல உறுப்பினரா இருக்கோம். நாங்க வந்து அமைதியா அகிம்சை வழியில எங்களுடைய கோரிக்கைகளை கேட்கிறோம். லாரி உரிமையாளர் ஐயா சொன்னாரு, அடுத்தடுத்து நாங்க என்ன பண்ண போறோம்ன்றது, அதாவது எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், எங்களுக்கு நிறைய குறைகள் இருக்கு. நாங்க ஒண்ணுன்னா கேட்கிறோம், கல்குவாரியில வேலை செய்யற ஆபரேட்டர்கள் எல்லாம் ஒரு பாதுகாப்புன்றதே கிடையாது. எப்ப கல் இடிஞ்சு விழுன்னே தெரியாது. இப்ப சொல்றாங்கன்னா கல் இடிஞ்சு விழுன்னு போய் ஓட்டுப்பா, நீ இல்லைன்னா இன்னொருத்தன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்ப வேணா உங்களுக்கு இடிஞ்சு விழுது, ஆபரேட்டர் சாகுறா, அப்படியே செத்து போயிட்டா ஒரு 10 பைசா நாதியில கொடுக்கறதுக்கு யாரும் ஐயா சாமின்னு உண்டிய தூக்கி பிச்சை எடுக்கிறோம். யாரும் ஆபரேட்டர் காசு தரது கிடையாது. ஆபரேட்டர்கள் ஏதாச்சும் ஒரு உயிரிழப்புனா அரசாங்கத்தின் தனி பிரிவுல இருந்து, முதலமைச்சருடைய தனி பிரிவுல இருந்து 25 லட்சம் ரூபாய் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை எழுதி கொடுத்திருக்கோம். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆபரேட்டர்கள் நாங்க வேலை நிறுத்தம் பண்ணோம்னா எந்த வேலையுமே நடக்காது. ஆனா நாங்க அது மாதிரி செய்ய விரும்பல. பின்வரும் காலங்கள்ல எங்களுக்கு உண்டான உரிமைகள் மறைக்கப்படுத்தினா அகிம்சை வழியில இருக்கிறது இந்த பேரணி ஆர்ப்பாட்டம் போராட்டமா மாறுறதுக்கு அரசாங்கம் வழிவகை செய்யாம எங்களுக்கு எங்க கோரிக்கையை நிறைவேற்றி தந்து ஒத்துழைப்பு தருமாறு அரசாங்கத்திட்ட பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.